Hello everyone, welcome back to our channel. Munnar ட்ரிப்போட third day vlog தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம கொழுக்குமலைக்கு தான் போயிட்டுருக்கோம். மூணாரில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஸ்பாட்டுன்னு நான் சொல்லுவேன். கொழுக்குமலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா மொதல் நாளே நம்ம ஜீப்பில் போகிறதுக்கு பேசி வச்சிடணும். அங்கே ஜீப் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க மேலே மலை ஏறுறதுக்கு. நம்ம புக் பண்ணியிருந்த ட்ராவல்ஸ்லேயே இருந்து கார்த்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜீப் நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஜீப் எடுக்கிறதுக்காக நம்ம கொழுக்குமலைக்கு போகிற வழியில் ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி, மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஜீப்பு அவங்களோட ஃப்ரெண்டு நிறுத்தி வச்சுருந்தாங்க. அந்த ஜீப்பை நம்ம எடுத்துகிட்டு தான் அதுலேருந்து நம்ம ட்ரைவ் பண்ணி கொழுக்குமலையை போய் பார்க்க போகிறோம். கொழுக்குமலையை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். என் ஹஸ்பண்ட் இதுக்கு முன்னாடி கொழுக்குமலை போயிருக்காங்களாம். பட் நான் இதை தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்க போகிறேன். அந்த ரோடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ஜீப் போகிற அளவுக்கு தான் ரோடு இருந்தது. அங்கேருந்து ஏறி மேலே போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன வீடெல்லாம் இருக்கும். இங்கே எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே மேலே ஸ்டே பண்ணுறதுக்கான அலௌடு இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆகிறப்பயே வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம டேரெக்டாக கொழுக்குமலைக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ரோடை பாருங்கள். இந்த ரோடை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கொழுக்குமலையை பற்றி அவங்க கொடுத்த ஃபீட்பேக் எல்லாம். கொழுக்குமலைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு இங்கேருந்து ஜீப்பெல்லாம் வந்து சவாரி போவாங்களாம். அதுவும் ஒன்று ரெண்டு ஜீப்லாம் போக மாட்டாங்களாம். ஒரு பத்து பதினஞ்சு ஜீப் வந்து ரேஸ் வச்சுட்டு இந்த பாதையில் போவாங்க அப்படின்னு கேட்டோடனே எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ஆமாங்க, நிஜமாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி six o'clock sunrise ஆகுறப்ப அந்த கொழுக்குமலையில் ஒரு பாறை வழியாக சிங்கம் மாதிரி இருக்கும், அது வழியாக இருந்து சூரியனை பார்ப்பாங்களாம். அதுக்காக தான் டூரிஸ்ட் எல்லாருமே கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம அவ்வளோ ஏர்லியராக போகல. இங்கேருந்து நம்ம ரூம்லேருந்து கிளம்புறப்பே பார்த்திங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் மேலே இருக்கும். அங்கேருந்து நம்ம ரீச் ஆகுறதுக்கு நம்ம ஹோட்டல்லேருந்து ஒரு one hour one and half hours ஆகுது. வர வழியில் நிறைய மிஸ்டெல்லாம் இருந்தது. அதெல்லாம் இறங்கி என்ஜாய் பண்ணிட்டு வரப்போ ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட எடுத்துருச்சு. சின்னதாக ஒரு டீ பிரேக்கும் முடிச்சுட்டு அப்படியே நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். கொஞ்சம் பார்க்க பயமாக தான் இருந்தது. பட் மேலே ஏற ஏற அதோட சுவாரஸ்யம் பார்க்கணும், அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் நாங்கள் மட்டும் தான் போய் போயிருக்கோம் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவ்வளோ ஜீப் இருந்தது, மேலே நிறைய டூரிஸ்ட் சுற்றி பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு. மேலே பயங்கர ஹைட்டு, ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கே பயமாக இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோலாம் கவர் பண்ணணும்னு முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டோம். இது வந்து top station, one of the top station கொழுக்குமலைன்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து நம்ம போகிற இடத்துல பார்த்திங்கன்னா அந்த சூரியன் பார்க்குறதுக்கான இது இருக்கும். அது கொஞ்சம் கீழே இறங்கி ஏறினா தான் அது இருக்கும். நான் அந்த ஃபோட்டோஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் யாரெல்லாம் கொழுக்குமலை போயிருக்கீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலே ஏறுறது தான் அவ்வளோ த்ரில்லிங்காக இருந்தது. பாப்பாவுக்கு ஒரு பல்லே உடஞ்சி விழுந்துருச்சு அந்த கல்லில் வந்து ஜீப்பு வந்து இப்படி இப்படி ஆடி ஆடி போகிறப்ப. அங்கங்கே குட்டி குட்டி ஸ்பாட்டில் வந்து வீடியோ ஃபோட்டோ ரீல்ஸ்லாம் எடுத்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம்.
தோ காற்றோடு வல்லூறு தான் போகுதே, பாதை இல்லாமலே அழகாய்
இங்கே இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டீ எஸ்டேட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்களால் பார்க்க முடியல. பட் அந்த கிராமத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. வாங்க நீங்கள் ஆசைப்பட்றீங்களேன்னு சொல்லிட்டு அதையும் கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் காமிச்சாங்க.
நான் மூழ்கினேன். திமிலேறி காளை மேல் தூங்கும் காகமாய் பூமி மீது இருப்பேன். புவி போகும் போக்கில் கை கோர்த்து நானும் நடப்பேன். ஏதோ ஏகம் எழுதே, ஆஹா ஆழம் தருதே.
நீங்கள் பார்க்குற இந்த பிளேஸ் என்னென்னா தேனி. ஜூம் பண்ணி காட்டுறோம். அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஆரோ ஆரீராரிரோ, ஆரோ ஆரீராரிரோ. கரை வந்த பிறகே.
கொழுக்குமலை இதுதான் கொழுக்குமலை ஃபாரஸ்ட். இங்கே தான் டீ எஸ்டேட் இருக்குது. அங்கே பார்க்குறீங்க இல்லையா அந்த கிராமம், அதுதான் வந்து டீ எஸ்டேட் இருக்கிற இடம்னு சொன்னார். அதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் விளையாண்டுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே சின்ன ஒரு கடை மட்டும் இருந்தது. அங்கேயே ஒரு ப்ரெட் ஆம்லேட் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு கீழே இறங்கிட்டோம். ஏன்னா கீழே இறங்குறப்ப ஹெவியாக ஏதாவது சாப்பிட்டா வாமிட்டிங் ஏதாவது வந்துடுமோன்ற பயத்தில். ஸோ இந்த கொழுக்குமலையை நாங்கள் டோட்டலாக ஓவரால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். இதில் ஒரு பெரிய காமெடி என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம கொண்டு போன ஜீப்பில் வந்து பயங்கரமாக ஸ்பீக்கர்லாம் செட் பண்ணி வச்சுருக்காரு போல் அவங்க ஃப்ரெண்டு. நாங்கள் போகிற வழியெல்லாம் வந்து கார்த்தி அதை ரொம்ப செட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி முடியல. அவர் ரொம்ப புலம்பிட்டே வேறு வந்தார். நெக்ஸ்ட்டு நாங்கள் ரிட்டன் வரப்போ அந்த பையன், நாங்கள் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம், எப்படியோ ஸ்பீக்கர் செட் பண்ணிட்டாரு. அப்போ தான் அந்த ட்ரிப்போட ஜாலியாக அந்த பையனுக்கு இருந்தது. எங்களை கூட்டிகிட்டு போகிறத விட அந்த பாட்டு போட்டுட்டு அந்த வைபோடு கீழே இறங்கி கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தார். வேறு லெவல் என்ஜாய்மெண்ட் இருந்தது. நாங்கள் எல்லோரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். பாப்பா நான் அவரும் வந்து பயங்கரமாக ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த இயற்கையோடு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்ப மனசே இல்லாமல் கிளம்பி வந்துட்டோம். இதுதான் இன்றைக்கி கொழுக்குமலையில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணது. எங்களோட வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொழுக்குமலையிலேருந்து கீழே இறங்கிட்டோம். ஜீப்பை வந்து அவங்க ஃப்ரெண்டு கீழே ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதே ட்ராவல்ஸ் காரில் வந்து ரூமுக்கு போயிட்டு இருந்தோம். அங்கங்கே சின்ன சின்ன ஸ்பாட்லாம் இருந்தது. சரி அங்கேயும் கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு. வெதரும் ரொம்ப நல்லா இருந்தது. அன்றைக்கி கொஞ்சம் ரெ லைட் ரெய்னியாக தான் இருந்தது. பட் வெதர் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு தான் இருந்தது. பாப்பாவும் நானும் வந்து அந்த பலூனை வந்து ஷூட் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணோம். நான் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி நான் பலூன்லாம் வந்து உடச்சிருக்கேன். பட் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறப்ப அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் ஒன்று கூட உடைக்க முடியல. அந்த பையனும் ரொம்ப நல்ல பையன், எனக்கு ஒரு நாலு சான்ஸ் எக்ஸ்ட்ராவே கொடுத்தாரு. பட் அப்போ என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ஜாய்மெண்ட்டையும் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
இந்த ட்ராவலில் மொத்தமாக வந்து பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். ஏன்னா என்னோடய உடம்பு வலி அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. நான் வந்து போகணும் போகணும் போகணும்னு என்ஜாய் பண்ணது நான் தான். ஆனால் அங்கேருந்து ரூமுக்கு வந்துட்டு என்னால் எட்டு கூட வைக்க முடியல, அந்தளவுக்கு பாடி செம்ம பெயின். அதனால் ரூம்லேயே வந்து டின்னர் நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரூம்க்கே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டர்லாம் வந்தது, அதுக்கப்புறம் மெயின் கோர்சஸ்லாம் வந்தது. இது எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு தான். ஸோ நம்ம டைனிங்லேருந்து எல்லா ஃபுட்டும் வந்திருந்தது. நம்ம சாப்பிட்டுட்டு இந்த டேவை நல்லபடியாக ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு டே ஃபோரோட விலாக் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். அவ்வளோதான், நம்ம மூணாரோட எல்லா வீடியோவுமே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். Stay connected. Tata, bye bye. நாளைக்கு பார்க்கலாம்.